அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் சய்யிதுனா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அல்லாஹுவை நம்பி இருக்கிறோம், மறுமையை நம்பி இருக்கிறோம், அல்லாஹும் அவனுடைய ரசூலும் சொன்ன விஷயங்களை எல்லாம் நம்பி இருக்கிறோம். இந்த நம்பிக்கை மூணு வகையாக இருக்கிறது. ஒன்று இருக்கிறது அறிந்து நம்புவது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்கிறான், ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத விளங்கி நம்புறது என்று ஒன்று இருக்கிறது. இது ஈமானுடைய ஆரம்ப படித்தரம். இதற்கு அடுத்து உயர்ந்த படித்தரம் இருக்கிறது, பார்த்து நம்புவது, கண்ணால் பார்த்து நம்புவது. இது ரெண்டாவது படித்தரம். மூன்றாவது ஒரு படித்தரம் இருக்கிறது, அனுபவித்து நம்புவது. நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் அதை அனுபவித்து நாம் அதை நம்பிக்கை கொள்வது. இப்படி மூணு வகையான நம்பிக்கை இருக்கிறது. முதல் வகை நம்பிக்கைக்கு இல்முல் யகீன், அறிந்து நம்புவது என்று சொல்லுவார்கள். இரண்டாவது வகை நம்பிக்கைக்கு ஐனுல் யகீன், பார்த்து நம்புவது. மூன்றாவது வகை நம்பிக்கைக்கு ஹக்குல் யகீன், அனுபவித்து நம்புவது. அல்லாஹு தாலாவினுடைய குர்ஆனுடைய வசனங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருகிறான். அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான், அல்லாஹ் தான் மரணிக்கச் செய்கிறான். இதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், அறிந்து நம்பி இருக்கிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் பலப்பட வேண்டும், அதிகமாக வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்டார்கள்? ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா, யா அல்லாஹ் நீ எப்படி மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கிறாய் என்று எனக்கு கண்ணாக கண் கூடாக காட்டிவிடு என்று சொன்னார்கள். அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான் என்பது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அவர்கள் கேட்டது அரினி கைஃப துஹியில் மௌத்தா, நீ மரணித்தவர்களை எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்று எனக்கு நீ காட்டு என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹு தாலா அவர்களுக்கு காட்டுகிறான், கண்கூட அவங்க பார்க்குறாங்க. அல்லாஹ் சொன்னான், ஃபஹுத் அர்பஅத்தம் மினத் தயிர், நாலு பறவையை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த நாலு பறவையும் வெட்டி அறுத்து விடுங்கள், அதனுடைய உடல்களை கூறு கூறாக ஆக்கி ஒன்றோடு ஒன்று கலந்து விடுங்கள், அதற்கு பிறகு ஒவ்வொரு மலையினுடைய ஒரு பகுதியில் கொண்டு போய் அதை வையுங்கள், அதற்கு பிறகு சும்மதுஹுன்ன யதீனக சையா, அந்த பறவைகளை நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுங்கள், நீங்கள் அது வருவதை நாம் பா நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போ கண்கூடாக அல்லாஹ் உயிரை கொடுக்கிறான் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ அல்லாஹு தஆலா கேட்டான், அவலம் தூமின், உங்களுக்கு ஈமான் இல்லையான்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? பலா ஒலாக்கின் லயத்தும இன்ன கல்வி, எனக்கு ஈமான் இருக்குது, நான் நம்பிதான் இருக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கை இன்னும் பலப்பட வேண்டும், நான் விளங்கியதை கண்கூடாக பார்த்து என்னுடைய நம்பிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். இது ஈமானுடைய உயர்ந்த படித்தரம். மூன்றாவது ஒரு படித்தரம் இருக்கிறது, அனுபவித்து ஒரு விஷயத்தை விளங்குவது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார். உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் யூதர்களுடைய ஒரு பெரிய அறிஞராக இருந்தவர்கள். அவர்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊர் பாழடைந்து விட்டது, அதாவது அந்த ஊர் ரொம்ப செதஞ்சு போய் கிடக்குது. இந்த நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, அண்ணா யுஹ்யி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, இவ்வளவு மோசமான இந்த ஊரை எப்படி அல்லாஹ் மறுபடியும் செழிப்பாக்க ஆக்கப் போகிறான், எப்படி இந்த ஊர் மறுபடியும் உருவாகப் போகிறது என்று கேட்டார்கள். இப்போ அல்லாஹு தாலா அவர்களுக்கு அனுபவித்து விளங்கக்கூடிய நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தான். அல்லாஹ் என்ன செய்தான்? ஃபஅமாத்தஹுல்லாஹு மிஅத ஆமின் சும்ம பஅஸா. ஹசரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மரணிக்க செய்தான். எத்தனை வருடம் மரணித்திருந்தார்கள்? நூறு வருஷம் மரணித்திருந்தாங்க. நூறு வருஷம் அல்லாஹ் அவர்களை மௌத்தாக்கி விட்டான். அவர்களுடைய வாகனம், அவர்கள் வந்த அந்த கோவேரி கழுதையும் இருக்கிறது, அதுவும் மரணித்து விட்டது. அவர்கள் கொண்டு வந்த உணவு பானம் எல்லாமே இருக்கிறது. சும்மா பஅஸஹு, அதுக்கு பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு உயிரை கொடுக்குறான். இப்போ அல்லாஹ் கேட்குறான், கம் லபிஸ்த, எவ்வளவு நாள் நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னு கேட்டான். லபிஸ்து யோமன் நௌ பாத யோம், ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்கியிருப்போம் போல தெரியுது என்று சொன்னான். அப்போ அல்லாஹ் சொன்னான், பல் லபிஸ்த மிஅத் ஆம், இல்லை இல்லை நீங்கள் நூறு வருஷம் இப்படி இருந்திருக்கிறீங்க, நூறு வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு உயிர் கிடைத்திருக்கிறது. ஃபந்துர் இலா துஆமிக்க வ ஷராபிக்க லம் யத்தசன்னா, நீ கொண்டு வந்த உணவு பானம்லாம் அப்படி கெட்டு போகாமல் இருப்பதை பாருங்கள். ஆனால் ஒந்துர் இலா ஹிமாரிக்க, உங்களுடைய வாகனம் அதை பாருங்கள், அது எப்படி ஆகிவிட்டது, மண்ணோடு மண்ணாக போய் வெறும் எலும்பு எலும்புகள் தான் இருக்கிறது. அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா சொல்கிறான், சும்மந்தூர் கைஃபனுன் ஷிசுஹா, நாம் எப்படி அதை நாம் உருவாக்குகிறோம், எப்படி இறைச்சி கொடுக்கிறோம் என்பதை பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போ அவர்களுக்கு சொன்னாங்க, அலமு அன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், இப்போ எனக்கு அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் சக்தி படைத்தவன் என்பதை நான் விளங்கிவிட்டேன். இது அனுபவித்து இறைவன் மீது நம்பிக்கை கொள்வது. இப்போ மூன்று வகையாக இருக்கிறது. நாம் அறிந்து நம்பி இருக்கிறோம், சில நேரத்தில் பார்த்தும் நம்புகிறோம், சில நேரத்தில் அனுபவித்து இறைவனுடைய அந்த அத்தாட்சிகளை அனுபவித்து நம்முடைய நம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்கிறோம்.
இதில் உயர்ந்தது என்னவென்று சொன்னால், நாம் அனுபவித்து நாம் ஒரு விஷயத்தை நாம் நம்புகிறோமா இல்லையா, அதில் தான் நம்பிக்கை உறுதியான நம்பிக்கையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல நமக்கு சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் ஏற்படக்கூடிய பயங்கரமான பூகம்பங்களை பற்றியோ பேரழிவுகளை பற்றியோ அல்லாஹு தாலா பல இடத்துல எச்சரிக்கிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அஃப அம் அஃப அமின்தும் அஃப அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அன் யக்ஸிஃப பிக்குமுல் அர்த். அல்லாஹு தாலா உங்களுக்கு பூகம்பத்தை ஏற்படுத்த மாட்டான் என்று நீங்கள் தைரியமாக நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்கிறீங்களா நல்லா நம்மளை பார்த்து கேட்குறான். இன்னொரு இடத்துல கேட்குறான், அஃப அமினு மக்ரல்லா, அல்லாஹுவினுடைய வேதனைகள் இதெல்லாம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தைரியமாக இருந்து கொண்டு இருக்கிறீர்களா, எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆனில் பல இடத்துல அல்லாஹ் எச்சரித்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் பல கூட்டத்தாரை அழித்ததை பற்றியும் சொல்லி காட்டுகிறான். பெரும் பெரும் எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கூட்டங்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆது கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்க அப்படி பெருமையாக சொல்லுவாங்க, மன் அஷத்து மின்னா கூவா, எங்களை விட பலசாலிகள் யார் இருக்கிறாங்கன்னு அவங்க கேட்டாங்க. கேட்பாங்க, எங்களை விட பலசாலி யார் இருக்கிறா அப்படின்னு சொன்னவர்கள் அவர்களையும் கூட ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை அழிப்பதற்கு நிறைய நேரம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குர்ஆன் உடைய ஒரு வாசகம் சொல்கிறது, இன்கானத் இல்லா சைஹத்தன் வாஹிதா, ஒரே ஒரு பேரிடி முழக்கம்தான், ஃபைதாஹும் ஹாமிதூன், ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு விடுவார்கள். நைட்டு வரைக்கும் இரவு வரைக்கும் நல்லா இருந்தவர்கள், ஆனால் காலையில் பார்த்தா ஒன்றும் அடிச்சுவடே இல்லாமல் போய்விடும். இப்படி அல்லாஹ் குர்ஆனில் பல இடத்துல நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆனால் அதை நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம். பல இடத்துல பூகம்பங்கள் ஏற்படுகிறது, பல இடத்துல பேரிழப்புகள் ஏற்படுகிறது. இதையெல்லாம் நம்ம கண்ணாலையும் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் அனுபவித்தோம், அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விட்டான். அதனுடைய ஒரு சின்ன ஒரு முன்மாதிரியை நாம் கண்டோம். அந்த நேரத்தில் நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது, ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளானோம், இது மிகப்பெரிய ஒரு படிப்பினை. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். அதாவது மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லி காட்டுறான். நீங்கள் கப்பலில் போயிட்டு இருக்கிறீங்க, ஹத்தா இதா குன்தும் ஃபில் ஃபுல்க் ஒஜரைன பிஹிம் பிரீஹின் தய்யிபா, நல்ல நிம்மதியாக போய் கொண்டிருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் ஜா அத்ஹா ரீஹுன் ஆசிஃபுன், கடல் கடல் கொந்தளிக்கிறது, கடுமையான காற்று ஏற்படுகிறது. ஒஜா அஹுமுல் மௌஜு மின் குல்லி மக்கான், எல்லா இடத்திலையும் மரணம் அவர்களுடைய மரண பயத்தை காட்டுகிறது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு மரண பயம் ஏற்படுகிறது. ஒதன்னு அன்னஹும் உஹீத பிஹிம், நாம் மாட்டிக்கிட்டோமோ என்று அவர்கள் நினைக்கிறார்கள், இனி தப்ப வழியே இல்லை என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் மக்கள் என்ன செய்வாங்க? தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், எல்லாத்தையும் மறந்து விடுவார்கள். வேறு யாரும் அவர்களுக்கு நினைவு இருக்காது. அல்லாஹுவை பதட்டத்தோட மிகவும் ரொம்பவும் உள்ளச்சத்தோட அல்லாஹ்வை அவர்கள் அழைப்பார்கள். அப்போ இப்படிப்பட்ட நிலை மனிதர்களுக்கு ஏற்படும். எப்பொழுது? இது மாதிரி ஏதாவது ஒரு பயங்கரமான ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிறது. ஆனால் லைன் அஞ்சானா மின் ஹாதிஹி, அவங்க அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, இந்த வேதனையிலிருந்து தப்பிட்டா நாங்கள் நல்லா திருந்தி வாழ்வோம் என்று சொல்வார்கள். ஆனால் ஃபலம்மா அஞ்சாகும் இலல் பர்ரி, அல்லாஹ் மறுபடியும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்ததுக்கு பிறகு அவர்கள் மறந்து விடுகிறார்கள் என்று குர்ஆன் இதையும் சொல்லி காட்டுகிறது. அப்போ நாம் அல்லாஹுடைய அல்லாஹ்வின் பக்கம் எப்படி நெருங்க வேண்டும் என்பதை குர்ஆனுடைய இந்த வசனம் சொல்கிறது. தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். இன்னொரு இடத்துல அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லி காட்டுகிறான், ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன். நீ எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை இப்படித்தான் நெருங்க வேண்டும், அல்லாஹ்வை இப்படித்தான் நீ நெரு பிரார்த்திக்க வேண்டும். வேறு எந்த யாருடைய எந்த நோக்கமும் இல்லாமல் முழு மனதோடு அல்லாஹுவை பிரார்த்திக்கக்கூடியவனாக, அவனை நெருங்கக்கூடியவனாக நீ ஆக வேண்டும். எப்படி பயங்கரமான இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொண்டவன் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹுவை நெருங்குகிறானோ, அல்லாஹுவினுடைய அந்த அச்சத்தை கொள்கிறானோ, அது மாதிரி உன்னுடைய வணக்கத்தையும் துஆவையும் நீ ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹு தாலா இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை விளக்க வருகிறான். இது போன்ற சின்ன சின்ன ஒரு விபத்துகள் ஏற்படுவது, அல்லாஹு தாலா பெரிய ஒரு ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறான். ஆனால் குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்கிறது, ஒமா நுருசிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. இது மாதிரி உள்ள அத்தாட்சிகளை நாம் அனுப்புவது எதற்காக வேண்டி என்று சொன்னால், உங்களை எச்சரிப்பதற்காக வேண்டி, உங்களை பயமுறுத்துவதற்காக வேண்டித்தான் நாம் அனுப்புகிறோம் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனாலும் அல்லாஹு தாலா பெரும்பாலும் தண்டிக்காமல் விட்டு விடுகிறான். குர்ஆனுடைய இன்னொரு வசனம் சொல்லி காட்டுகிறது, அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏதேனும் உலகத்தில் முசீபத்துகளை ஏற்படுத்துகிறான் என்றால், ஒமா அசாபக்கும் இம்முசீபத்தின் ஃபபிமா கசபத் ஐதீக்கும், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களினால்தான் அவர்களுக்கு இது போன்ற முசீபத்துகள் ஏற்படுகிறது. ஆனால் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா. உலக யுஆஹிதுல்லாஹு ன்னாஸ பிமா கசபு, மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ் தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விட்டால், மா தரக்க அலா லஹரிஹா மின் தாப்பத்தின், இந்த உலகத்தில் ஒரு ஜீவராசியை கூட அல்லாஹ் உயிரோடு விட்டிருக்க மாட்டான். இருந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய கருணையினால் மன்னித்து விட்டு கொண்டிருக்கிறான். இதையும் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு என்ன படிப்பினையை தருகிறது? இன்றைக்கு நம்ம உணர்ந்தோம், அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டது, எல்லோருக்கும் ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டது. இது போன்ற அந்த உணர்வு, அல்லாஹுவினுடைய அச்சம் எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும். நமக்கு எது ஏற்பட்டாலும் அல்லாஹுவை முன்னிறுத்தி அவனிடத்திலே கேட்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறான். இதுதான் ஹக்குல் யகீன். நமக்கு எல்லாமே இல்முல் யகீன் இருக்கிறது, அதாவது நாம் எல்லாத்தையும் நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் தான் தண்டிக்கிறான், அல்லாஹ் தான் மன்னிக்கிறான், அல்லாஹ் தான் பாதுகாக்கிறான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
அறிந்து விளங்கி இருக்கிறோம், சில நேரத்தில் பார்த்து கூட விளங்கி இருக்கிறோம். ஆனால் அந்த ஹக்குல் யகீன் என்று சொல்லப்படக்கூடிய அனுபவ ரீதியிலான அந்த நம்பிக்கை, அனுபவ ரீதியில் நம்ம எப்படி நம்புகிறோமோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்மிடத்தில் ஏற்படுவதை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். அந்த மாதிரி ஒரு அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு தருகிறான். இதை நாம் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயம். இரண்டாவது, அல்லாஹினுடைய குதிரத்து இங்கே நமக்கு வெளிப்படுகிறது. நாம் எவ்வளவுதான் எவ்வளவு பெரிய கோட்டைகளை கட்டி வைத்திருந்தாலும், எவ்வளவு பெரிய முயற்சிகளை செய்து நம்முடைய காலம் முழுவதும் பொருளை சம்பாதித்திருக்கிறோம், நம்முடைய பொருள்களை பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இதுவெல்லாம் அல்லாஹுவினுடைய ஒரு வினாடி அல்லாஹினுடைய பாதுகாப்பு இல்லாவிட்டாலும் கூட நமக்கும் பாதுகாப்பு இல்லை, நம்முடைய பொருளுக்கும் நம்முடைய வீட்டுக்கும் எதற்கும் பாதுகாப்பு இல்லை. அல்லாஹுவினுடைய அந்த பாதுகாப்பை கொண்டுதான் ஒவ்வொரு வினாடியும் கழிந்து கொண்டிருக்கிறது. அவன் நினைத்து விட்டால் அவனுடைய குதிரத், அவனுடைய சக்தி அப்படிப்பட்டது. அவன் ஒரு நிமிஷத்தில் கூட எதையும் தலைகீழாக மாற்றிவிடலாம். இதையும் நமக்கு இந்த சம்பவங்கள் எடுத்துரைக்கிறது. அதனால நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக திரும்பக்கூடியவர்களாக ஹலாலான சம்பாத்தியம் செய்கிறோம், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தால் படைத்த ரப்பிடத்திலே முழுமையான நம்பிக்கை உடையவர்களாக, தொடர்புடையவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு ஒரு பெரிய படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றன. எனவே அல்லாஹு தாலா இவைகளை இந்த இது போன்ற ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து முழு உம்மத்தையும் பாதுகாப்பானாக. நாம் உண்மையான முறையில் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பாவங்களிலிருந்து முழுமையாக விலகி கொள்ளக்கூடியவர்களாக ஆக்குவானாக. குறிப்பாக நாம் நினைத்து பார்க்க வேண்டும், பாவத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் நாம் ஈடுபடுற நேரத்தில் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய துர்பாக்கியமான நிலையாக ஆகிவிடும் என்ற அந்த அச்ச உணர்வு நம் ஒவ்வொருவரிடத்திலும் ஏற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல ஒரு சிந்தனையையும் படிப்பினையையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.